அந்த இடத்தில் நம்மளுக்கு பூஜை ரூமில் பல்லி வந்து எப்பவுமே அதில நிக்காதுங்க. ஒரு பூஜை பண்ணிட்டு நீங்க கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டெல்லாம் போன அப்புறம் பார்த்தீங்கன்னா, திரும்ப பல்லி ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாரி நம்மளுக்கு பூஜை பண்ணதுல அது டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது. பயங்காட்டுதலே பண்ணது கிடையாது. ஆனா வீட் அந்த பூஜை ரூம ஒதுங்க வைக்கும்போது தான் அந்த பல்லிய பார்ப்போம். கதவ தொறக்கும்போது குடுகுடுன்னு ஓடும். அதுக்கப்புறம் அது கண்ல பார்க்கவே முடியாது. அந்த மாரி தான் அந்த பல்லி வந்து பூஜைக்கு இடையூறாக இதுவரைக்கும் இ- இருந்தது கிடையாது. ஆனால் அது வந்து பூஜை ரூம்ல வந்து அதோடைய அது வந்து ஃபுல்லாவே உலாவிட்டு எல்லா ஃபோட்டோலயும் உலாவிட்டு போயிட்டு தான் வரும். அதுக்குன்னு ஒரு பல்லி இருக்கும். அந்த பூஜை ரூமுக்கு இந்த பல்லிய தான் நான் அடிக்கடி பார்ப்பேன். எல்லா பல்லியும் எல்லா இடத்துலயும் வந்து உட்காராது.
ஆமா.
அந்த ஒரு பல்லி அந்த ஒரு இடத்த வந்து ஆக்குபை பண்ணும்.
ஆ.
அப்ப அந்த இடத்த தெய்வீக சக்தி நிறைந்த அந்த பல்லி உட்கார்ந்திருக்குது அப்படிங்கிற மாரி. அதனால தான் பூஜை ரூம்ல வந்து தண்ணி எப்பவுமே வச்சுருங்க அப்படிங்கிறது. ஏன்னா தண்ணி வச்சா அந்த பல்லி வந்து தண்ணி தாகத்தை தீர்த்துக் கொள்ளும்.
குடிக்கும். ஆ.
அது அந்த தண்ணிய நம்ம பயன்படுத்த முடியாது. அது மறுநாள் நம்ம துளசி செடிக்கோ எதுக்கோ ஊத்திக்கலாம். அதனால பூஜை ரூம்ல தண்ணி எப்போதுமே வச்சு இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். பல்லி வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.